Hi friends, welcome to Rakshitha Collections. இன்றைக்கி நிறைய நியூ அரைவல்ஸ் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதில் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹார்ட் போட்ட டாலர் செயின். இது வந்து ஷார்ட் செயின் 18 இன்ச்சஸில் வரும். இந்த மாதிரி டபுள் கொக்கி போட்டு கொடுத்துருவோம். ஸோ ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு செயின்மே ஹார்ட் பேட்டர்னில் கொடுத்துருக்கேன். பட் இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எஸ் லீஃப் அந்த மாதிரி இருக்குது. அதில் எது வேணால் வரலாம். ஜஸ்ட் சாம்பிளுக்கு உங்களுக்கு இதில் ஒன்று போட்டு காட்டியிருக்கேன். இதோட ரேட் வந்து 450 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 450 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 450 rupees plus shipping. செயினோட லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் செயின் 18 இன்ச்சஸ். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஹூக்கு கழட்டிட்டு போட்டுக்கலாம் கழுத்தில். ரேட் வந்து 450 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா முகப்பு செயின். இது வந்து உங்களுக்கு 550 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். சரடு மாடல் ரோப் செயினில் உங்களுக்கு இந்த மாதிரி நடுவில் ஃபுல்லாக பால்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. ரெண்டு காம்பினேஷன் இருக்குது, மல்டி கலரும் இருக்குது, ரூபி க்ரீனும் இருக்குது. 550 rupees plus shipping cost வரும் இதோட ரேட்டு. தாலி கொடுக்குற மாடல் தான் இது. 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். ஸோ வேணும்னா அப்படியே ப்ரைஸோடு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 550 rupees plus shipping. Ready ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 8 புடி செயின், ஓகேவா? செயின் வந்து 8 புடி செயினாக இருக்குது. 8 புடி மீன்ஸ் 24 இன்ச்சஸ் செயின். 550 plus shipping cost. So next வந்து ஒரு சிங்கிள் ஹூக் ஓம் டாலர் செயின். டெய்லி போடுற மாதிரியான சைஸில் வரும் டாலர். இதுவுமே 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். இதுக்கு செயின் பார்த்தீங்கன்னா நான் 24 இன்ச்சஸ் செயின் கொடுத்துருக்கேன். 8 புடி செயின் கொடுத்துருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு இந்த டாலர் வந்து 30 இன்ச்சஸ் இல்லை 18 இன்ச்சஸில் கஸ்டமைஸ் பண்ணி தரணும்னா பண்ணி கொடுக்கலாம். ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும், ஓகேவா? இது வந்து உங்களுக்கு 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். செயினோட லென்த் வந்து 8 புடி செயின் 24 இன்ச்சஸில் வருது. வேல் வச்ச ஓம் டாலர். ஸ்டோன் பிளேசிங் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மல்டி கலரில் கூட அவைலபிள் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். பேக் சைடில் ஃபுல்லி க்ளோஸ்டில் வருது. 550 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 rupees plus shipping. So next இந்த ஸ்டட்டு 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ரீல்ஸில் நம்ம போட்டுருந்தா நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. 150 rupees plus shipping cost வரும். டெய்லி யூஸ்க்கு சூப்பரான சைஸில் வரும். 150 rupees plus shipping. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லோட்டஸ் பேட்டர்னில் சூப்பராக குட்டியாக ஒரு சூப்பரான இயரிங் இது. 150 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ நெக்ஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்டட்டு 3 கல்லு தோடுது. 100 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் இதோட ரேட்டு. கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா purple colour, ruby green, ruby white. So டோட்டலாக இந்த 3 கலரும் அவைலபிள் இருக்குது. ஒரு பேர் வந்து 100 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். குட்டியாக நீங்கள் வந்து இந்த ஸ்டட்டு வந்து கிட்ஸுக்கு போடணுன்னா கூட போட்டு விடலாம். ஸோ இதில் இருக்க 3 கலருமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 100 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். வேணும்னா ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 100 rupees plus shipping cost. So next வந்து கிறிஸ்டியன் தாலி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இந்த டைப் ஒன்று, ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது, ஓகேவா? ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் இந்த தாலி மட்டும் வேணும்னா கூட வாங்கிக்கலாம், இல்லை செயினோடய வாங்கிக்கலாம். செயினோட 499 ருபீஸ் வரும். செயின் வந்து பாக்ஸ் செயின் மாடலில் வரும். இந்த ஓம் டாலருக்கு கொடுத்தோம்ல அந்த மாதிரி பாக்ஸ் செயின் மாடல் வரும். இந்த பேட்டர்ன் செயின் அப்படின்னா உங்களுக்கு 499 rupees plus shipping. So இந்த தாலி ப்ளஸ் இந்த செயின் வந்து உங்களுக்கு 499 rupees plus shipping வரும். இல்லை எனக்கு செயின் வேணால், எனக்கு இந்த தாலி செட் மேட் மட்டும் போதும் அப்படின்னா 350 rupees plus shipping வரும். ஸோ ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வெறும் தாலி செட்னா 350. இதே உங்களுக்கு அந்த பாக்ஸ் செயின் போடணும் அப்படின்னா பாக்ஸ் செயினோட சேர்த்து 499 ருபீஸ் வரும். ஸோ வித் செயின் வந்து 499 ருபீஸ். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்கேஸ் இதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கிளியராக மென்ஷன் பண்ணிடுங்க. ஏன்னா 4 பேர் மாற்றி மாற்றி பேசுவாங்க. ஸோ யார் என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது நீங்கள் பேசுகிறத பொறுத்து தான் அவங்களுக்கு புரியும், ஓகேவா? அதனால் கரெக்டாக கிளியராக நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. எனக்கு செயினோட வேணும், இல்லை எனக்கு தாலி மட்டும் வேணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிடுங்க, ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த மைக்ரோ பிளேட்டட் கடா. இது வந்து 299 rupees plus shipping. Adjustable தான், ஓகேவா? எப்படி நீங்கள் இது பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். 299 rupees plus shipping cost இதோட ரேட்டு. ஸோ ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க ப்ரைஸ் தூரம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 299 rupees plus shipping. So நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான அட்ஜஸ்டபிள் கடை தான். 250 rupees plus shipping. இந்த மாதிரி கெம்பு ஸ்டோன் வச்சு மேங்கோ பேட்டர்னில் பண்ணியிருப்பாங்க. இது வந்து 250 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். இதுவுமே அட்ஜஸ்டபிளில் தான் வரும். 250 rupees plus shipping. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சூப்பராக அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்மிங்லேயே இந்த மாதிரி கடா வந்திருக்கு. அட்ஜஸ்டபிள் டைப்பில் வந்திருக்கு. டிசைன்ஸ் நிறைய டிசைன் அவைலபிள் இருக்குது. ரெண்டு கடா 299 rupees plus shipping வருது, ஓகேவா? ஸோ 299 rupees plus shipping. இதில் நிறைய டிசைன்ஸ் அவைலபிள் இருக்குது. நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஹார்ட் டிசைன் கூட அவைலபிள் இருக்குது. அட்ஜஸ்டபிள் தான், சைஸ் அவசியம் கிடையாது. 299 rupees plus shipping cost. ஒரு பேரோட ரேட், ஒரு பேரில் ரெண்டு பீஸ் வரும். ரெண்டு பீஸோட rate 299 rupees plus shipping. So எந்த டிசைன் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி leaf design 299 rupees plus shipping cost. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தா இந்த மாதிரி மேங்கோ டிசைனில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஓகேவா? 299 rupees plus shipping cost. இதுவும் மாங்காய் டிசைனில் 3 நாள் இருக்குது. பார்க்க எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். 299 rupees plus shipping. So ரெண்டு பீஸ் வந்து 299 rupees plus shipping. Parcel opening video மறக்காமல் எடுத்துருங்க. ஏதாவது டேமேஜ்னால் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு அந்த பார்சல் ஓப்பனிங் வீடியோ கண்டிப்பாக வேணும். அதை மறந்துடாதீங்க, ஓகேவா? இதுவுமே 299 rupees plus shipping cost. Next இந்த 100 ருபீஸ் ஸ்டட்டுமே ஸ்டாக் வந்திருக்கு. நல்ல ஃபாஸ்ட் மூவிங் ஸ்டட் இது. 100 rupees plus shipping cost. இதுவுமே ஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. Just 100 rupees plus shipping. Micro plate நல்லா உழைக்கும். நீங்கள் நிறைய இயரிங் வச்சுட்டு மாற்றி மாற்றி போடும்போது ரொம்ப நாளைக்கு வரும், ஓகேவா? 100 rupees plus shipping cost.
நெக்ஸ்ட் வந்து ஒரு dollar chain 999 rupees plus shipping வரும். நல்ல பெரிய டாலர், கஜலட்சுமி அம்மன் டாலர், நல்ல பெரிய டாலரு. 24 இன்ச்சஸ் செயின் இதில் போட்டிருக்கோம். ஓகேவா? 999 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 999 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. 24 inches budget friendly rate. Dollar நல்ல பெரிய டாலர், நல்ல பார்வையாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ரேட்டுமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள் காஸ்ட் தான். 24 இன்ச்சஸ் செயின் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம். 999 rupees plus shipping cost. So next வந்து நேற்று ஒயிட் கலர் காட்டினேன், அதிலே ரூபி ஒயிட். ரூபி ஒயிட் வந்து உங்களுக்கு 580 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஓகேவா? ஃபுல் ஒயிட் வந்து 550 ருபீஸ் போட்டிருந்தோம். பிங்க் கலர் அண்ட் then இந்த மாதிரி ஒயிட் மிக்ஸ் பண்ணது வந்து 580 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஓகேவா? ஸோ சூப்பராக இருக்கும் இந்த நெக்லஸ். நேற்று போட்டு ஒயிட் ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதிலே வந்து பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் 580 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ரொம்ப சூப்பராக இருக்கும். டைமண்ட் லுக்கில் இருக்கும். சிம்பிளான ஒரு நெக்லஸ் இது. ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். 550 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 550 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு வந்து மூணு பட்ட முகப்பு செயினில் வந்து உங்களுக்கு 30 இன்ச்சஸ் பார்க்கலாம். 10 புடி செயின் பார்க்கலாம். இது வந்து 999 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் வருது. ஸோ 10 புடியில் இந்த மாதிரி லிங்க் செயின் மாதிரி கொடுத்து பண்ணியிருப்பாங்க. பேக் சைடு வந்து செமி க்ளோஸ்டாக வரும். 10 புடியில் ஒரு சூப்பரான மூணு பட்ட செயின் 999 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 999 ப்ளஸ் ஷிப்பிங். 10 புடி செயின், ரொம்ப சூப்பரான ஒரு செயின் இருக்கும். 999 rupees plus shipping. So next வந்து 1399 ருபீஸ்க்கு 24 இன்ச்சஸில் சூப்பராக நல்ல பெரிய முகப்பு செயின் இது. முகப்பு வந்து நல்ல பெரிய முகப்பு. இதுக்கும் பெரிய சைஸ் வந்து 1499 போட்டிருந்தோம். இது அதுக்கும் அடுத்த சைஸ். அந்த 1499ல கூட ஒரே ஒரு பீஸ், சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இல்லை இல்லைன்னு சொல்லியிருந்தா ஒரு பீஸ் மட்டும் இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பீஸோட ரேட்டு 1399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். 24 இன்ச்சஸ் செயின் கொடுத்துருப்பாங்க. இந்த முகப்பு அவ்வளோ பார்வையாக இருக்கும். நல்ல பார்வையாக லுக்காக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம் இதை. 1399 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங், 24 இன்ச்சஸ் ஒரு செயினோட ரேட். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா 1650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். என்ன ரீசன் அப்படின்னா இதில் இருக்க செயின் எல்லாமே பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ். ஓகேவா? இதுக்கு முன்னாடி 24ல் பார்த்துருப்பீங்க. 24ல் 1500 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அதிலே 30 இன்ச்சஸ் வந்திருக்கு. 1650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட். ஸோ நல்ல பெரிய பார்வையான முகப்பு செயின் இருக்கிறதுலே பெரிய சைஸ் இதுதான். இதில் தான் நம்ம வந்து 24 இன்ச்சஸ் நிறைய சேல் பண்ணிட்டு இருந்தோம். 1499. இப்போ 24 இன்ச்சஸ் ஸ்டாக் இல்லை. இந்த 30 இன்ச்சஸ் 10 புடி தான் அவைலபிள் இருக்குது. 1650 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். நல்ல பார்வையாக இருக்கும். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து 2 லைன் செயின். ஓகேவா? 850 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இது நல்ல ஆல்வேஸ் ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க கலெக்ஷன் இது. 850 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். அன்னப்பறவை மாடல் வரும். ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்னில் வருது. ரெடி ஸ்டாக்கில் இதுவும் அவைலபிள் இருக்குது. ட்ரெடிஷ்னல் முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுங்கள். அவைலபிலிட்டி கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு செயின் இதுவுமே ரெடி ஸ்டாக்கில் அவைலபிள் இருக்குது. 499 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங். இதோட ரேட்டு 499 ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் காஸ்ட் வரும். இந்த மாதிரி தாலி கோர்த்துக்குள்ள வளைய மாதிரி வரும். ஓகேவா?
ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இதில் போட்டு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுவாங்க, கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு இஷ்யூ, ஏதாவது ஒரு இதுனா நீங்கள் என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பர் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா மோஸ்ட்லி நாங்கள் ஜிபேன்னு கொடுக்குறது அந்த நம்பர் தான் கொடுப்போம். ஸோ வாட்ஸ்அப்லேயே கேளுங்க, கண்டிப்பாக 99% அது என்னோட பார்வைக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த ரீஃபண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நைட் 8 o'clock 9 o'clock தான் ரீஃபண்ட் எல்லாருக்குமே பண்ணுவேன். ஒரு சில பேருக்கு ஏதாவது ப்ராடக்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ அதோட ரீஃபண்ட் எல்லாமே 8 o'clock 9 o'clock தான் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு இஷ்யூ சொன்னீங்க, அதை நான் 99% ஷார்ட் அவுட் பண்ணிடுவேன். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் friends. Thank you, thanks for வாட்சிங், keep supporting, thank you so much.